குமரி அருகே கடலில் மூழ்கி 4 மருத்துவ மாணவர்கள் உயிரிழந்த சோக சம்பவம் நடந்திருக்கிறது. கன்னியாகுமரி அருகே கணபதிபுரத்தில் கடலில் குளித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பிரவீன் சாய், சாருகவி, காயத்ரி, வெங்கடேஷ் ஆகியோர் உயிரிழந்திருக்கின்ற சோக சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வந்த 12 மாணவர்கள் கடலில் குளித்த நிலையில் கடலில் குளித்த மாணவர்களில் 6 பேரை அலை இழுத்துச் சென்றிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், 6 பேரை அலை இழுத்துச் சென்றிருக்கிறது. தற்போது 4 மருத்துவ மாணவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. மீதி இருக்கக்கூடிய அந்த இருவருடைய நிலை என்ன?
வணக்கம். அதாவது தமிழக கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றம் மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக இருக்கும் என்பதால் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆல்ரெடி வந்து ரெட் அலர்ட் வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. இதனால் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நேற்று முன்தினம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சுற்றுலா தலங்கள் மற்றும் கடற்கரை பகுதிகளில் வந்து யாருமே குளிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவையுமே வந்து பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று பாத்தீங்க அப்படின்னா குளச்சல் கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த 2 பேர் உயிரிழந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தேங்காய்பட்டினம் கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த ஒரு சிறுமி என 3 பேர் மட்டுமே நேற்று குமரி மாவட்டத்தில் வந்து கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்டு உயிரிழந்தனர். இந்த நிலையில வந்து இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள லெமூர் கடற்கரையில வந்து திருச்சி தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவம் பயின்று கொண்டிருந்த 10 மாணவர்கள் வந்து நாகர்கோவிலில் உள்ள ஒரு திருமண வீட்டிற்கு வந்து அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சென்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அந்த 10 மாணவர்களும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே இருக்கக்கூடிய அந்த லெமூர் கடற்கரையில வந்து கடலில் குளிக்க வந்ததாக கூறப்படுகிறது. இந்த 10 மாணவர்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது 6 மாணவர்களை வந்து கடலானது இழுத்து சென்றிருக்கிறது. உடனே அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து தீயணைப்பு துறைக்கும் கடலோர காவல் படைக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு அந்த 6 பேரை வந்து மீட்கும் பணி வந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில வந்து நேஷு மற்றும் சர்வ தர்ஷிக் ஆகியோர் வந்து உயிருடன் மீட்கப்பட்டு தற்போது ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் வந்து உயர்தர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கடலில் குளித்துக் கொண்டிருந்த மீதி 4 பேரான பிரவீன் ராய், சாருகவி, காயத்ரி, வெங்கடேஷ் என 4 பேர் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக நமக்கு வந்து கடற்கரை கடலோர காவல்படை தரப்புல வந்து தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்களை வந்து 4 பேரையுமே வந்து தொடர்ந்து தீயணைப்பு படை வீரர்களும் கடலோர காவல் படையினரும் வந்து மீட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக குமரி மாவட்டத்தில் கடற்கரை பகுதிகளில் வந்து குளிக்க சென்ற இன்றைய தினம் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். நேற்றைய தினம் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மொத்தம் 7 பேர் உயிரிழந்த சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒரு பரபரப்பாய் ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.